Hi friends, welcome to A M Diary channel. இன்றைக்கி மூணு விதமான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மூணு விதமான லட்டும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க. நம்ம ஸ்கின்னை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட எலும்பு வளர்ச்சிக்கும் ரொம்பவுமே நல்லதுங்க. நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய பச்சை பயிரை வச்சு இன்றைக்கி பச்சை பயிறு உருண்டை தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இப்போ இந்த லட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. நம்ம எந்த கப்பில் பச்சை பயிறு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கணும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இதோட கலருமே நல்லா மாறி வரும், அந்த அளவுக்கு வறுக்கணும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்திங்கனாவே நல்லா கலர் மாறி நல்லா ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், கலரெல்லாம் நல்லா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுறதுக்குள்ளே நம்ம சர்க்கரை கரைசல் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேங்க. நீங்கள் வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் போட்டு செய்யலாம். இதில் கால் கப்புக்கும் கம்மியாக இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிடாதீங்க. அவ்வளோதாங்க, இனி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு பாதாம் பருப்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டுக்கிறேங்க. இது கூட வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாங்க. இந்த மூணுமே இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் பச்சை பயிறு மட்டுமே சேர்த்து நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற மாவை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யில் இந்த மாவை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சர்க்கரை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சர்க்கரை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோன்னா அப்புறம் நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அவ்வளோதாங்க. இனி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் இது ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. தண்ணி படாமல் நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. சர்க்கரை கரைசல் ரெடி பண்ணுறப்ப சர்க்கரை வந்து கரைஞ்சோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருந்தீங்கன்னா உருண்டை வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு, ஈவினிங் வந்தால் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான லட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குறைவான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம்.
அடுத்தது aali vithai laddu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஆளி விதை வந்து ஓரளவுக்கு எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்குங்க. இந்த விதைகளில் நிறைய விதமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம ஸ்கின்னை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் முடி வளர்ச்சிக்கும் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கலாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவில் தான் நம்ம எடுத்துக்கணும். வாங்க இப்போ இந்த லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஆளி விதை எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க. கருக விடாமல் இது வந்து நல்லா பொரிஞ்சு வருங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த ஒரு பொருள் மட்டும் போட்டு லட்டு செஞ்சால் நல்லா இருக்காதுங்க. இது கூட ஒரு ரெண்டு மூணு பொருள் நம்ம சேர்த்து அரைச்சி செஞ்சோன்னா லட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒவ்வொன்றும் பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். அடுத்தது கருப்பு எள் எடுத்திருக்கேங்க. கருப்பு எள் வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். இதையும் வறுத்துக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள் இந்த ரெண்டில் எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. எள்ளும் நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறம் இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். எதையும் கருக விடாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வர மாதிரி ஆகிடும். அடுத்தது வேர்க்கடலையை வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை வந்து ஒரு கால் கப் அளவு எடுத்திருக்கேன். வெறும் ஆளி விதையை மட்டும் நம்ம போட்டு லட்டு பிடிச்சோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இது கூட வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள் இதெல்லாம் போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமாக ஆளி விதையை நம்ம எடுத்துக்கிற மாதிரியும் இருக்காது. வேர்க்கடலையை வறுத்ததுக்கப்புறம் இதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த வேர்க்கடலை அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்கிற ஆளி விதையையும் எள்ளையும் போட்டுட்டு இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்தது அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நாட்டு சர்க்கரையில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதனால் இதை ஒரு டைம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் முன்னாடி அரைச்சி வச்சுருக்கிற ஆளி விதை பொடியையும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த லட்டு சாப்பிட்லாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்டு தான் எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கூடாதுங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. இது வந்து நம்ம ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். நம்ம வெளியிலேயே வச்சோம்னாலும் ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அரைக்கும் போது மிக்சி ஜார்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற டப்பாலேயோ தண்ணி மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி கெட்டு போகாது. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அடுத்தது kambu laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. kambu laddu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கம்பை வறுத்துக்கலாங்க. நான் இதுக்கு வந்து ரெண்டு கப் அளவு கம்பு எடுத்திருக்கேன். டம்ளரில் அளந்து எடுத்திங்கனாலும் சரி, கப்பில் அளந்து எடுத்திங்கனாலும் சரி, அதுலேயே நம்ம எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்திங்கனாவே கம்பு நல்லா வாசனை வருங்க. நம்ம அது வரைக்கும் வறுத்துக்கணும். கம்பு வந்து நான் முன்னாடியே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் கல் மண் இல்லாமல் நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் லைட்டாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வேர்க்கடலை கால் கப் அளவு போட்டுக்கலாங்க. இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து நான் முன்னாடியே வறுத்து வச்சது தான், இருந்தாலும் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லேசாக சூடுபடுத்திக்கலாம். வேர்க்கடலையை வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. வறுத்து வச்சுருக்கிற கம்பு கூட சேர்க்க வேண்டாம். அடுத்து பொட்டுக்கடலை கால் கப் போட்டுக்கலாங்க. இதையும் வறுத்துக்கலாம். இது வந்து லேசாக சூடானா போதுங்க. ரொம்ப நேரம் கலர் மாறுற அளவுக்கெல்லாம் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா சூடாயிருச்சு. இப்போ கம்பு வறுத்து வச்சுருக்கிற அதே பிளேட்டுக்கு இதையும் மாற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால கருப்பு கவுனி அரிசி கால் கப் அளவு எடுத்துருக்கேங்க. இந்த அரிசி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் புழுங்கல் அரிசியே கால் கப் அளவு எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக தெரியுது. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையே தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தனியாக நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்காக மூணு ஏலக்காய் போட்டுக்கலாங்க. இது வந்து வறுக்காத கம்புங்க. இது வந்து வறுத்தது. இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். சூடு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு டைமாக நான் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக அந்த கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு சர்க்கரை கரைசல் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கம்பு எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்கிற கம்பு மாவில் வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை பொடியை இந்த மாதிரி தனியாக கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிட்டோன்னா லட்டு சாப்பிட்றப்ப அந்த வேர்க்கடலை வந்து அங்கங்கே கடிப்படுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சர்க்கரை கரைசல் வந்து ஸ்டார்டிங்லேயே அதிகமாக சேர்க்காதீங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் உருண்டை பிடிக்க கரெக்டாக வராது.
இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிற மூணு லட்டுமே செஞ்ச அன்னைக்கே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்த நாளுங்கிறப்போ மாவுக்குள்ளே நல்லா சர்க்கரை பாகு இறங்கியிருக்கும். கம்பில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இரும்பு சத்துக்கள், நார் சத்துக்கள், புரதம், கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் ரொம்பவுமே நல்லதுங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு சிறுதானியங்களை ஏதாவது ஒரு வகையில் கொடுத்து பழக்கப்படுத்திக்கிட்டே வரணுங்க. அது அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவுமே நல்லது. இந்த ஹெல்த்தியான லட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.